வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. Ajithkumar அவர்களுக்கு கதை சொன்ன இரண்டு முக்கியமான இயக்குனர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நடிகர் Ajithkumar ஏற்கனவே நடித்து முடித்து இருக்கும் good bad ugly படம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி இருக்குது. அதற்காக ajith ரசிகர்கள் எல்லாருமே தற்போது காத்திருக்கிறாங்க. மேலும் ajith அடுத்த பல மாதங்களுக்கு கார் ரேஸ் மீது கவனம் செலுத்த இருக்கிறதுனால அடுத்த படத்தை இன்னும் உறுதி செய்யாமல் இருக்கிறாரு. ajith அடுத்த படம் யாருடன் அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகாத நிலையில இரண்டு முக்கிய இயக்குனர்கள் அவருக்கு கதை சொல்லி இருப்பதாக லேட்டஸ்ட் தகவல் வெளியாகி இருக்குது. இது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஜா பட புகழ் இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் ஒரு கதை கூறியிருக்கிறாராம். அதே போல போர் தொழில் பட இயக்குனர் விக்னேஷ் ராஜாவும் ஒரு கதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல முக்கிய இயக்குனர்கள் அஜித்துக்கு கதை கூறியிருக்கும் நிலையில அவர் யாருடன் கூட்டணி சேர போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Ajithkumar எந்த இயக்குனருடன் கூட்டணி சேர்ந்தால் படம் மிகவும் சூப்பராக வரும் அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.